ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
973ஆம் ஆண்டு 7 பேருடன் ஸ்தாபித்த சபை
1973ல 7 பேர்னால உருவாக்கப்பட்ட சபை தான் நம்ம nlag d mohan ஐயாவோட சபை.
400 பேர் வருகை தரும் வலுவான சபையாயிற்று.
7 பேரா வந்து இந்த சின்ன சபை 400 பேர் வர அளவுக்கு பெருசாயிடுச்சு. அப்போ அந்த 7 பேரும் நம்ம d mohan ஐயா கூட சேர்ந்து கஷ்டப்பட்டு ஆத்மாக்களை 400 பேர் ஆக்கியிருப்பாங்க. அந்த ஆரம்பத்துல வந்த 7 பேரும் இப்ப ஐயாவோட கனெக்ஷன்ல இருக்காங்களா? அவங்களுக்குலாம் முன்னுரிமை வழங்கப்படுதா? அவருடைய 2 பசங்களுக்கு வழங்கப்படுற உரிமை ஆரம்பத்தில் இருந்தவங்களுக்கும் வழங்கப்படுமா?
திடீரென வந்த மழையும் மின்னலும் போதகர் மோகனுடன் சபையார் கூடி ஆராதித்த இடத்தை நாசமாக்கிற்று. YMCAவில் மரத்தடி நிழலில் சபையாக ஆராதிக்க தொடங்கினார்கள். சனிக்கிழமை இரவுதோறும் போதகர் மோகனுடன் இணைந்த இளம் விசுவாசிகள் சபைக்கு ஒரு இடம் வேண்டும் என்று ஜெபித்தார்கள்.
ஐயா, உங்களோட சபைக்கு இடம் வேணும்னு பாரத்தோட ஜபித்த உங்களோட இருந்த விசுவாசிகளுக்கு இப்போ நீங்க கட்டியிருக்கீங்களே பாபேல் கோபுரம் மாதிரி, இந்த சபையில அவங்களுக்கு பொறுப்பு கொடுப்பீங்களா? முன்னுரிமையே கொடுப்பீங்களா? ஏன்னா உங்க பிள்ளைங்களுக்கு தான் அதிகமா கொடுக்குற மாதிரி பாக்குற எங்களுக்கு எல்லாம் தோணுது.
அப்படிப்பட்ட வழக்கமான ஒரு சனிக்கிழமை இரவில் போதகர் மோகன் தேவனுடைய சத்தத்தை தெளிவாக கேட்டார். பிரதான சாலையில் உனக்கு ஒரு இடம் இருக்கிறது, ஜெபிப்பதை நிறுத்தி என்னை துதிக்கத் தொடங்கு.
ஐயா, ஆண்டவன் கிட்ட பேசினாரா? கைகளால் கட்டப்பட்ட ஆலயங்கள்ல நான் வாசமா இல்லை, எனக்கு எப்படிப்பட்ட ஆலயங்கள் நீ கட்டுவீங்க, நான் உங்களுக்குள்ளதான் வாசம் பண்றேன்னு சொன்ன ஆண்டவரே, பிரதான சாலையில ஒரு இடம் இருக்கே, நீ இனி ஜபிக்காத, துதிக்க தொடங்குன்னு சொல்லி பேசினாரு.
திடீரென ஒருவர் வந்தார். ஒரு ஏக்கருக்கும் குறைவான ஒரு இடம் இங்கு இருக்கிறது, அதன் சொந்தக்காரரும் பக்கத்தில் தான் இருக்கிறார் என்று தெரிவித்து சென்றார்.
ஐயா திடீர்னு வந்தாரா? எப்படியா? நீ யார்ட்டுமே எந்த விஷயமும் சொல்லல, என்ன சபைக்காக ஒரு இடம் வேணும், சபை கட்டுறதுக்காக நான் ஒரு இடம் தேடிட்டு இருக்கேன், ஏதாவது இருந்தா சொல்லுங்க அப்படின்னு நீ யார்கிட்டயும் சொல்லாம திடீர்னு ஒருத்தர் வந்து இங்க இடம் இருக்குன்னு சொல்லிட்டு போனாரையா? ஒருவேளை தேவதூதனா இருக்குமோ? ஏன்னா இவங்களுக்கு கார் வாங்குறதுன்னா வந்து நைட்ல எழுப்பி எந்த மாடல கார் வேணும் சீக்கிரம் பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு தேவதூதன் பேசுறான்னு சொல்லி இவங்க ஓட்டுனாங்களே.
நாங்கள் கனடா தேசத்திற்கு போன பொழுது அங்கு நாங்கள் ஒரு வீடு கூட இல்லாமல் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தோம். ஆண்டவர் ஒரு வழியை எங்களுக்கு காட்டினார். லோன் எடுத்து ஒரு அழகான வீட்டை வாங்கும்படி கர்த்தர் செய்தார். ஒரு காரையும் கூட எங்களுக்கு வாங்கி கொடுத்தார். அது எப்படி தெரியுமா? ஒரு இரவில் ட்ரீம்ல ஒரு ஏஞ்சல் வந்து என்னிடத்திலே என்னை தட்டி எழுப்பினான். எழுந்துரு, சீக்கிரமா சொல்லு, உனக்கு எப்படிப்பட்ட கார் வேணும்னு சொல்லு என்று சொன்னான். அல்ல வீட்டில் மாடிப்படியிலிருந்து கீழே ஓடி போய் ஒரு கார் பேம்ப்ளெட் ஒன்று இருந்தது, அதை எடுத்து அந்த காருடைய படத்தை காண்பித்து என்ன கலர் கார் வேண்டும் என்று கூட அந்த தேவதூதனிடத்தில் சொன்னேன். அவன் உடனே அதை வாங்கி கொண்டு புறப்பட்டு போனான்.
ஐயா, இவங்களுக்கு கார் வேணும்னு சொன்னோடனே தேவதூதரே வந்து காமிச்சானே, அதே போலதான் உங்களுக்கு விட வேணும்னு தேவதூதரே வந்து விட காமிச்சு போனான் ஐயா. அது எப்படியா வேலைக்கே போகாம மக்களோட காசுல வாழ்றவங்களுக்கு மட்டும்தான் தேவதூதர்லாம் வந்து பேசுவாங்களா?
போதகர் மோகன் அந்த இடத்தை கேட்டதின் பேரில் அதன் சொந்தக்காரர் மனமுவந்து அதை சபைக்காக கொடுத்தார்.
எப்படியா கொடுத்தாரு? இலவசமா கொடுத்தாரா? சபைக்காகனா என்னங்க இலவசமா வச்சுங்க கொடுத்தாரா?
சின்னமலையில் புதுவாழ்வு ஏஜி சபை உருவானது. ஞாயிறுதோறும் ஆயிரக்கணக்கானோர் கூடி ஆராதித்த புதுவாழ்வு திருச்சபை கட்டிடம் நிரம்பி வழிய ஆரம்பித்தது.
ஐயா, 7 பேர்னால உருவாக்கப்பட்டது, அப்புறம் 400 பேர் ஆச்சு. இப்போ பல்லாயிரம் பேர் வந்து கூடி ஆராதிக்கிற அளவுக்கு பெரிய சபையா மாறி இருக்குன்னா அதுக்கு காரணம்னா யாரையா? உங்க சபைக்கு வர விசுவாசிகள் தானே. அவங்க பணம் கொடுத்ததால தான் கட்டினீங்க. எங்களுக்கு தெரிஞ்சு நீங்களும் சரி உங்களோட பிள்ளைகளும் சரி எங்கேயும் வேலைக்கு போய் இந்த சபைக்காக காசு கொடுத்து கட்டுற மாதிரி எங்களுக்கு தெரியலையா? சரி, கேள்விதாயா, பணம் கொடுத்த மக்களுக்கு அங்க பொறுப்பு வழங்கப்படுமா? இல்ல பணம் கொடுக்காட்டாலும் உங்களோட பிள்ளைன்றதுனால அவங்களுக்கு மட்டும்தான் எல்லா பொறுப்பும் வழங்கப்படுமா? பார்க்குற மக்கள் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. ஐயா பிள்ளைகளுக்கு பொறுப்பு கொடுப்பாரா, இல்ல ஆரம்பத்திலிருந்து இந்த சபை கட்டப்படுறதுக்காக கஷ்டப்பட்டு காசு கொடுத்தவங்களுக்கு பொறுப்பு வழங்கப்படுமா?
அறுவடைக்கு இடம் போதவில்லை. சபை கட்டிடத்திற்கு இடதுபுறமும் வலதுபுறமும் விரிவாக்கம் செய்ய பரிந்துரைத்த அநேகர் வாரந்தோறும் அதற்காக பாரத்துடன் ஜெபிக்கவும் துவங்கினர்.
சபைக்காக கொடுக்கறதும் மக்கள் தான், அதுக்காக ஜபிக்கிறதும் மக்கள் தான்.
இந்நிலையில் 2001ஆம் ஆண்டின் ஒரு மாலை பொழுதில் போதகர் மோகன் சின்னமலை புதுவாழ்வு திருச்சபையின் மேல் தளத்தில் நின்று இரண்டு கைகளையும் விரித்து ஜெபித்துக் கொண்டிருக்கையில் தேவன் அவரிடம் மிக தெளிவாக பேசினார்.
ஐயா, தேவன் தெள்ள தெளிவா என்ன பேசினாரு?
சென்னைக்கு தெற்கே உன் கண்களை ஏறெடுத்து பார் என்ற தேவ சத்தத்தை கேட்ட போதகர் அதை குறித்து ஜெபிக்க துவங்கினார். இத்தரிசனம் சபையாருடன் பகிர்ந்து கொள்ளப்பட்டது.
தரிசனத்தை எல்லாம் ஜனங்களோட பகிர்ந்து கொள்றீங்களே, அதே போல உங்களுடைய சபையோட வரவு செலவு கணக்கு, இந்த பில்டிங்கு செலவோட கணக்கு எல்லாத்தையும் மக்களோட ஷேர் பண்ணுவீங்களா?
ஏன்னா உங்களோட தரிசனால மட்டும் மக்கள் மனதில் விதைச்சி ஒன்றும் பணம் விதைங்க கேட்கறதுக்கு மட்டும்தான் இருப்பீங்களா? இல்ல மக்களுக்கு எல்லா கனவு காமிச்சு நீங்க கொடுத்த காணிக்கை பணத்தால்தான் இவ்வளோ கட்டப்பட்டது, அதனால உங்களுக்கும் சம உரிமை இருக்கு அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் உங்களால கொடுக்க முடியுமா?
2002ஆம் ஆண்டில் இத்தரிசனத்தை நிறைவேற்றும் முதல் படியாக சபை கட்டிடத்திற்கு இடம் வாங்க திட்டமிடப்பட்டது. கட்டிடத்திற்கான நிலத்தை பலரிடமிருந்து வாங்க பிரயாசம் எடுக்கப்பட்ட அதே நேரத்தில் போராட்டங்களும் எதிர்ப்புகளும் மலை போல் எழுந்தன.
ஐயா, போராட்டங்களும் எதிர்ப்புகளும் மலை போல் எழுந்தன அப்படின்னு சின்னதா முடிக்காம எதுக்காக அந்த போராட்டம் பண்ணாங்க, எதுக்காக எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னு சொன்னா தானே என் மக்கள் எல்லாருக்கும் தெரியும். NLAGன்னு இருக்கிறத NLCCன்னு எதுக்கு கொண்டு வரீங்க, நம்மளோட சர்ச்சை பேர்லயே வேலை வாங்கலாமே அப்படின்னு தானே பிரச்சனை பண்ணாங்க. நீங்க நம்மளோட NLAG அந்த ஸ்தாபனத்தின் பேர்ல வாங்காம எதுக்காக உங்க பேர்ல NLCCன்னு வாங்குறீங்க அப்படின்னு தானே மக்கள் உங்களை கேள்வி கேட்டாங்க.
அப்படியாக 20 ஆண்டுகள் உருண்டோடின. தேவனுடைய நித்திய திட்டம் மாறவில்லை. இடைவிடாத ஜெபம் ஒருபோதும் குறையவில்லை. ஒருமனப்பட்ட தேவ ஜனங்கள் உதாரத்துவமாகவும் மனப்பூர்வமாகவும் இந்த வேலைக்கு கை கொடுத்தார்கள்.
ஐயா, நீங்களே சொல்றீங்க 20 வருஷமா இந்த திட்டத்துக்காக நீங்க ஏழை மக்கள்கிட்ட இருந்து காணிக்கை வாங்கிடுறீங்க. அதுவும் சாதாரணமா இல்லையா? வேதத்துக்கு விரோதமா வேத சத்தியமே பண்ணக்கூடாதுன்னு சொன்னதை மீறி நீங்க ஆண்டவருக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க, இவ்வளோ என்ன மாசம் கொடுக்க முடியும்னு சொல்லி மக்களை பிளெட்ஜ் பண்ண வச்சு அவ்வளோ காணிக்கை வாங்கிட்டு கொடுத்த மக்களே இன்னும் ஏழையாவே இருக்கிறாங்க. ஆனா வாங்கின நீங்களும் சரி, உங்க குடும்பமும் சரி, செல்வமும் செழிப்புமா இருக்கீங்க.
ஒருவாறாக கட்டிடத்தின் வரைபடங்கள் ஆயத்தப்படுத்தப்பட்டன. 21 நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு 2022ஆம் ஆண்டில் கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு கல்லின் மேல் மறு கல்லாக படிப்படியாக வேலை நடைபெற்று வந்தது.
ஐயா, நீங்க இதை சொல்லும் போது என் வேதத்துல இருக்கிற ஒரு வசனம் தான் ஞாபகம் வருது. ஆண்டவரோட இருந்த சீஷர்களே ஆலயத்தை தேவாலயத்தை காமிச்சு எப்படின்னா டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவர் சொன்னார்ல, இந்த ஆலயம் ஒரு கல்லின் மேல் கல் இராதபடி இடிபட்டு போன்னு அங்க தீர்க்க தரிசனம் சொல்லிட்டு போனார்ல, அந்த வசனம் தான் ஞாபகம் வருது. அந்த தீர்க்க தரிசனமும் கிறிஸ்துவுக்கு பின்னாடி நிறைவேறினது உலகத்துக்கே தெரியும்யா. ஆண்டவர் ஆலயத்துல நான் வாசம் பண்ணல, உங்களுக்குள்ளதான் வாசம் பண்றேன், அப்படிப்பட்ட ஆலயங்கள் கட்டக்கூடாதுன்னு சொன்னதையே மீறி நீங்க கட்டி ஆண்டவர் தான் கட்ட சொன்னாருன்னு சொல்லி உங்களோட பொய்க்கு ஆண்டவரே துணை செய்கிறீங்க பாத்தீங்களா?
தரிசனம் ஒன்றுதான் அன்று சொந்தமே.
கையில் ஒன்றுமில்லை அன்று என்னிடமே.
ஐயா, உங்க கையில ஒன்றும் இல்லாம தான் நீங்க இதை ஆரம்பிச்சீங்க. ஆனா மக்களோட கைகளால தான் இதை ஆரம்பிச்சீங்கன்றதை மறந்துடக்கூடாது. இதை உருவாக்குறதுக்கு உங்களோட விசுவாசிகளும் உங்களோட சபையில இருக்கிற ஏழை மக்களும் தான் ஒரு காரணன்றதை நீங்க எப்பயும் மறக்காம அவங்களுக்கு நன்மை செய்வீங்களா? அவங்களுக்கு இந்த இடத்துல உரிமை கொண்டாட முடியுமா? இப்போ கட்டியிருக்கிற இந்த பாபேல் கோபுரத்துக்கு உங்களுக்கு கொடுத்து தாங்கின மக்களுக்கு முதன்மையான பொறுப்புகளை கொடுப்பீங்களா? இதான் எங்களோட கேள்வி.
தரிசனம் தந்தவர் என்னை நடத்தினீ.
ஐயா, தரிசனத்தை ஆண்டவர் தந்து யார் மூலியமா நடத்தினாரு? மக்கள் மூலியமா தான் நடத்தினாரு. அந்த மக்களுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது கர்த்தராலே ஆயிற்று, இது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. தேவனுக்கே மகிமை.
ஐயா, இது கர்த்தராலே ஆயிற்று அப்படின்னு சொல்றீங்க. எந்த கர்த்தராலே ஆயிற்று? ஏன்னா வேதத்துல உள்ள கர்த்தரு இந்த மாதிரினா எங்கேயும் போய் பில்டிங் கட்டுன, ஃபண்ட் ரைஸ் பண்ணுன அப்படின்னு எங்கேயும் சொல்லலையா? ஆண்டவரு புறப்பட்டு போய் சகல ஜாதியும் சுவிசேஷம் சொல்ல சொன்னாரு. அததான் ஆண்டவருடைய சீஷர்களும் புறப்பட்டு போய் சகல ஜாதியும் சுவிசேஷம் சொன்னாங்கயா. அங்க 5000 பேர் ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் கூட இந்த மாதிரி ஒரு பாபேல் கோபுரம் கட்டணும்னு அவங்களுக்கும் தோணல, ஆண்டவரும் சொல்லல. அன்னைக்கு அப்போஸ்தலர் காலத்துல சகலத்தையும் பொதுவா வச்சு அனுபவிச்சாங்க. எல்லாத்தையும் விட்டு அப்போஸ்தலரோட பாதத்துல போட்டப்ப கூட பெரிய கட்டிடம் கட்டி இங்கே உக்காந்துடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கலையா? புதிய உடன்படிக்கையில எங்கேயுமே பண்ணாத ஒண்ண நீங்க ஆண்டவர் கொடுத்தாருன்னு பண்றதுக்கான காரணம் என்னையா? ஏசிய ஆவடியில தாமஸ் ராஜி அவரோட பிள்ளைகளுக்கு பெருசா பாபேல் கோபுரத்தை கட்டி அவங்க கையில கொடுத்துட்டு போயிட்டாரு. இப்போ நீங்க உங்க பிள்ளைகளுக்கு ஒன்றும் பெருசா நான் பாபேல் கோபுரம் கட்டுவேன்னு சொல்லி கட்டி கொடுத்துட்டு போக போறீங்களா? இல்ல இது மக்களால உண்டானது, மக்கள் காசுல தான் இது உண்டானது சொல்லி இதை மக்களுக்கே கொடுக்க போறீங்களான்னு நீங்க தான் சொல்லணும். பை.
நம்ம Truth Scan AI channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.